ஆ சரி நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு TNUSRB போர்டுக்கு போயிருந்தோம். போனதில் பாரு, நாங்கள் எவ்வளோ மெசேஜ் போட்டு எவ்வளோ மெசேஜ் போட்டு நீங்கள் எவ்வளோ பேர் போயிருக்கோம்? ஆறு பேர் தான் போயிருக்கோம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை தட்டினா தான் ஓசை வரும்ன்ட்டு. அங்கே போர்டில் போய் கொடுத்தது லெட்டர் கூட வாங்கி ரெஸ்பான்ஸ் பண்ணல. என்ன சொல்கிறாங்க, லெட்டர் வாங்கி பார்த்துட்டு அங்கே சிஎம் சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு அதை தான் நாங்கள் ஒபே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீஃப் மினிஸ்டர் எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குறாங்க, எவ்வளோ வேக்கண்ட் எடுக்க சொல்கிறாங்க, எந்த ஏஜ் சொல்ல சொல்கிறாங்கன்ட்டு வந்து சீஃப் மினிஸ்டர் தான் நாங்கள் பண்ணுறதாம நாங்கள் ஒபே பண்ணுவோம், மற்றபடி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் கொடுத்தது கூட அவங்க வந்து ரிட்டர்ன் கையில் கொடுத்துட்டாங்க. அதனால இது என்ன சொல்ல வரேன்னா, இந்த குரூப்பில் இருக்கிற பசங்களுக்கு ஏஜ் பாரா இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற நீ வந்து இறங்கி நீ போறான்னா உனக்கான வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
ஏஜ் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட சொன்னாங்களே, அது சொல்லு.
இது வந்து சிஎம் இது வந்து சிஎம் மூலியமாக தான் நம்ம போய் நம்ம வந்து எதிர்கட்சி தலைவரோ மற்றவங்களை ப பார்த்து இது கொஞ்சம் பெரிய இஷ்யூ ஆக்கி அவர் காது கேட்கணும் போனால் தான் இதுக்கானது வாய்ப்பு கிடைக்கும்.
லாஸ்ட்டாக சொன்னாரே அது சொல்லியா? அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட அது சொல்லிட்டேன்.
அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள
ஒருத்தருக்கு ஏஜ் வரும்,
ஒருத்தருக்கு ஏஜ் வரும், ஒருத்தருக்கு ஏஜ் அதான் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏஜ் வருவார், ஒருத்தர் வெளியே போவார். அதெல்லாம் நாங்கள் பொறுப்பாக முடியாதுப்பா.
அதுவும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏஜ் என்னவோ
கவர்மெண்ட் தரவில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல வராங்க. ரெண்டா அதான் வருஷத்துக்கு வருஷத்துக்கு எந்த இயரை வந்து ஏஜ் ஃபாலோ பண்ணுவாங்களோ அதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சுன்னா அது அந்த ஏஜ் தான் ஃபாலோ பண்ணுன்றாங்க.
அந்த லெட்டர்லாம் ரெஸ்பான்ஸ் இல்லை ஒன்றுமே.
அதனால நம்ம லெட்டராகவே வந்து கார்த்திக் ராஜா கார்த்திக் மெயினாக சொல்கிறேன் பாருப்பா, அந்த குரூப்பில் இருக்கிறவனுங்க லெட்டர்லாம் எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை, ஓகேவா? இப்போ நாங்கள் கொடுத்த லெட்டரே வாங்கி போடல, அது சும்மா வாங்கி அவங்க குப்பையாக தான் நினைக்கிறோம் அவசரம். இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா, அரசியல் கட்சி மூலியமா போய் தான் நம்ம பார்க்க முடியும்.
அஞ்சு அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி சட்டசபை
டிசம்பர் ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி வந்து சட்டசபை கூடுது, ஓகேவா? ஏழாம் தேதி ஜனவரி ஏழாம் தேதி சட்டசபை கூடுது. அதாவது ஜனவரி ஜனவரி ஆறாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதி நம்ம வந்து மொத்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எம்எல்ஏலேருந்து அமைச்சர்லேருந்து எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே பார்த்து மனு கொடுத்தா அது வந்து சட்டசபையில் அவங்க பேசுவாங்க.
இரநூத்தி முப்பத்தி நாலு.
எதிர்கட்சி பேசும்போது அதுக்கான சிஎம் தான் அதுக்கான வந்து காவல்துறைக்கான ஒரு அமைச்சர் அவர், அதுக்கான அவர் வந்து செவிசாச்சு அதுக்கான பதில் சொல்லுவார். இது மட்டும் தான் நம்மளுக்கு வாய்ப்பு. ஒன்றுமே நம்ம லெட்ரு போடலாம், மெயில் அனுப்பலாம், இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. அதனால தயவு செய்து இந்த குரூப்பில் ஏஜ் பாராகிறவங்க நீங்கள் தான் வந்து, அதாவது என்ன சொல்றது, நாலு இப்போ பாரு பதினஞ்சு பேர் பதினாறு பேர் போனோம், இப்போ ஆறு பேர் தான் வந்திருக்கோம். ஆறு பேரும் போனது டியூனி சார்பில் ரெண்டே பேர் தான் அலோவ் பண்ணாங்க. ரெண்டு பேர் போய் பார்த்து பேசுனது தான் சொல்கிறாங்க. அதாவது போ அதாவது கவர்மெண்ட் என்னவா சொல்லுது, சி சீஃப் மினிஸ்டர் எவ்வளோ வேக்கண்ட் ஒதுக்குறாரு, எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாரு, அது பிறகு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ சீஃப் மினிஸ்டர் ஏஜ் கொடுக்க சொன்னா நாங்கள் அது கொடுக்க போகிறோம் தான் சொல்கிறாங்க. TNUSRB இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த இயரில் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா, வேறு எது எக்ஸாம்னா ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வருது, இருபத்தஞ்சில் நம்ம இறங்கி போகிறான்னா நம்மளுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்ல முடியும், நான் வேறு எதுவும் சொல்ல முடியாது. எத்தனையோ வாட்டியே முடியும், நான் எத்தனையோ வாட்டியே வாய்ஸ் மெசேஜ் போட்டோம், இப்போ வீடியோவை எடுத்து போடுறோம். இது எங்களுக்காக இல்லை, எல்லாருக்காலும் யூஸ் ஆகிறது தான். வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல, பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.